மக்களுடைய வரிப்பணத்தில் சம்பளம் வாங்குற நீங்கள் வந்துட்டு மக்களுக்கான சேவையை வந்துட்டு கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். காரணம், நீங்கள் வந்துட்டு ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு நாட்டு குடிமகனும் கட்டக்கூடிய செலுத்தக்கூடிய வரிப்பணத்தில் இருந்து தான் உங்களுடைய சம்பளத்தை நீங்கள் பெற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்கிறத நீங்கள் வந்துட்டு ஒருபோதும் மறந்துடக்கூடாது. சரியா? இதை மாதிரி தகவல்கள் வந்துட்டு நிறைய. அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பார்ந்த உறவுகளே, இப்போ தான் நீங்கள் நம்மளோட சேனலுக்கு புதுசாக வந்துச்சுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை மூலம் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போடக்கூடிய ஒவ்வொரு தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் கிடைக்கும். வாங்க இப்போ என்ன வீடியோன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபுல்லாகவே வீடியோ பாருங்கள். பிடித்திருந்தால் உங்களோட தெரிந்த நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்தும் சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன வீடியோ பின்னாடி வீடியோ ஒன்று வரும், வீடியோ ஒன்று அட்டாச் பண்ணிக்கிறேன் பாருங்கள். அதாவது அரசாங்கத்துறையில் தொழில் செய்யக்கூடிய ஒரு சில நபர்கள் வந்துட்டு செய்யக்கூடிய தவறுகள்னால வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு அதிகமான நபர்களை பார்க்கும்போது இவங்களும் இப்படித்தான் இருப்பாங்களோ அப்படின்னு சொல்கிற ஒரு எண்ணத்தை வந்துட்டு ஒரு மனிதன் நினைக்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டு இந்த சிஸ்டர் வந்து நடந்துருக்கிறாங்க. ஒரு சிஸ்டர் வாராங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஒரு சிஸ்டரை சந்திக்கிறாங்க. அவங்க ஒரு டேட் எடுக்கிறதுக்கு வராங்க. ஆனால் அவங்களுக்கு அவரத்தில் நடக்கக்கூடிய விடயம் என்ன சொன்னால் வந்துட்டு அவங்க வந்துட்டு ஃபோனை நோண்டிட்டு அவங்களோட விடயத்தை தான் அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்களே தவிர வந்த பொதுமக்களுடைய காரியத்தில் பின்வாங்கிட்டாங்க. அவங்களுடைய காரியத்தில் தான் முன்னுக்கு இருக்கிறாங்க. நீங்கள் ஒன்று யோசிக்கணும். இந்த அரசாங்க துறையில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் நான் வேண்டிக் கொள்வது சொல்லிக்கொள்ளக்கூடிய ஒரு விடயம் என்னென்னு சொன்னால், நீங்கள் வந்துட்டு சம்பளம் ETF EPF இப்படின்னு சொல்லி நிறைய வந்துட்டு விடயங்கள் வந்துட்டு அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கு வந்துட்டு வழங்கப்படுகிறது. இதெல்லாம் வந்துட்டு யாருடைய பணம்? இதெல்லாம் வந்துட்டு மக்கள் அன்றாடம் வாங்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்கள்லையும் இருந்து பிடிக்கக்கூடிய மக்களின் வரிப்பணம். இந்த வரிப்பணத்திலிருந்து தான் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு இந்த உங்களுடைய சம்பளங்களை வந்துட்டு பெற்றுக்கொள்கிறீங்க. உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் வந்துட்டு உங்களுக்கு 100க்கு 100 கவனம் இல்லை. ஆனால் உங்களுடைய சம்பளத்தை வந்துட்டு அதிகரிக்கிறதுல வந்துட்டு 100க்கு 1000% வந்துட்டு நீங்கள் வந்துட்டு முன்வாரீங்க. ஆனால் மக்களுக்குரிய சேவையை வந்துட்டு தாரத்துக்கு பின்தயங்குறீங்க. ஏன்? எதற்காக வேண்டி? உங்களை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு அந்த ஜொப்பில் இருக்கிறதுக்கு வந்துட்டு அந்த தொழிலில், அதாவது அரசாங்க தொழிலில் நீங்கள் இருக்கிறீங்க. நீங்கள் என்ன மக்களுக்கு புண்ணியத்திலே வேலை செய்கிறீங்க, ஓசியில் வேலை செய்கிறீங்களா மக்களுக்கு? இல்லை, நீங்கள் வந்துட்டு மக்கள் செலுத்தக்கூடிய வரிப்பணத்தில் சம்பளத்தை வாங்கிட்டு தான் நீங்கள் வேலை செய்கிறீங்க. அதனால் வந்துட்டு மக்களுடைய தேவைகளை வந்துட்டு நீங்கள் பூர்த்தி செஞ்சே ஆகணும். ஒவ்வொரு அரசாங்க தொழிலில் இருக்கக்கூடிய நபர்களும் வந்துட்டு மக்களுடைய தேவைகளை வந்துட்டு பூர்த்தி செஞ்சே ஆகணும். அதுக்காகத்தான் நான் அரசாங்கம் வந்துட்டு உங்களுக்கு சம்பளம் தருகுது, உங்களை வந்துட்டு அந்த தொழிலில் வந்துட்டு வைத்திருக்குது. அதனால் வந்துட்டு மக்களுடைய தேவைகளை வந்து நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கவே வேணும். மக்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு தான் உங்களோட தேவைகளை நீங்கள் செஞ்சிக்க வேண்டும். அந்த இடத்துல வந்துட்டு அந்த சிஸ்டர் வந்துட்டு அவங்க டேட் போடுறதுக்கு வந்து அப்படின்னு சொல்கிற டைமில் அவங்க சொல்கிறாங்க, இல்லை இது வந்துட்டு எனக்கு இப்போ வந்துட்டு தற்பொழுது சாப்பாடு டைம் அப்படின்னு சொல்கிற அந்த வார்த்தையை அவங்க சொல்லிட்டு, ஆனால் அவங்க வந்துட்டு அவங்களோட வந்துட்டு மொபைல் ஃபோனில் தான் வந்துட்டு அவங்க பணி புரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. இனி உறவுகளே, இடத்துல வேறு குறிப்பிடறதுக்கு ஒன்றும் இல்லை. அந்த வீடியோ வந்து ஃபுல்லாக வருது பின்னுக்கு பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட தெரிஞ்ச நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நாங்கள் சொன்னோன்னா உங்களுக்கு டேட் தர இயலாதா? என்ன மிஸ் சொன்ன நீங்கள்? இப்போ நாங்கள் உங்கள்கிட்ட டேட் எடுக்க தான் வந்தோம் சரியா?
வெயிட் பண்ணுங்க, டேட் தரலாம்.
நீங்கள் ஆ
வெயிட் பண்ணுங்க, டேட் தரலாம்.
ஏன் வெயிட் பண்ணணும்?
இது லஞ்ச் டைம்.
இது லஞ்ச். அப்போ நீங்கள் சாப்பிட்டு கொண்டா இருக்கிறீங்க? ஆ மிஸ் கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்களேன்.
உங்களுக்கு பதில் சொல்றது உங்க வேலை.
இப்போ லஞ்ச் எங்களுக்கு நீங்கள் பதில் சொல்லத்தான் வேணும். எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணணும் மிஸ்? எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணணும்னு சொல்லுங்களேன். நாங்கள் இதில் வந்து ஒரு பிள்ளையும் கொண்டு வந்து வச்சுட்டு நிற்கிறோம் காலையில் 9 மணிலேருந்து. இப்போ வந்து கேட்க இவங்க எவ்வளோ திமிரா பதில் சொல்கிறாங்கண்டா, எங்களை வெயிட் பண்ணட்டாம் லஞ்ச் டைம் ஆமன்னு சொல்லி. ஏன்னு சொல்லி சொன்னால் அவங்க செஞ்ச பிள்ளைய நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம். அதுக்கு இப்போ இவ்வளோ கதையும் கதைச்சிட்டு அவ்வளோ சைலண்டாக இருக்கிறாங்க. மிஸ் நீங்கள் பதில் சொல்லும் வரைக்கும் சொல்லுங்கள். இப்போ எத்தனை மணி மட்டும் நாங்கள் நிற்கணும் இதில்?
ஹலோ, அந்த இதை எடுங்களே, அங்கே எக்ஸ்சேஞ்ச் நம்பர் எடுங்க. ஓ எடுங்க, ஒருக்கா கொண்டு வாங்க. அந்த நம்பர்ஸ் இருக்குல்லோ, எக்ஸ்சேஞ்ச் நம்பர்ஸ் ஒருக்கா கொண்டு வாங்க. இல்லைம்மா, அங்கே நம்பர்ஸ் அடிச்சு வச்சிருக்கல்லோ, அவருக்கு எடுங்க. ஓ
அப்போ நீங்கள் எங்களுக்கு பதில் சொல்ல மாட்டீங்களா மிஸ்?
வெளியில இருங்க, வெளியில இருங்க. உங்களுக்கு இதுக்குள்ள அது வெளியில.
விளங்கல்ல.
හලෝ, මේ අපි වැක්සින් වලට පොඩ්ඩක් ඉන්න පුළුවන්ද?
මේ කරිනසිරි අක්කා ඉන්නවද? ආ ඔයා පොඩ්ඩක් එන්න පුළුවන්ද? මේ කට්ටිය ඇවිල්ලා වීඩියෝ කරනවා. මේ වැක්සින් එක. අර වතුර බොන්න තැන තියෙනවා. ඒකේ ඉන්න. දැන් එන්න.